செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. தமிழக முதல்வர் மழைக்காலம் வருவதற்கு முன் சாலைகளை சரி செய்ய வேண்டும் என்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க சொல்லி அதிகாரிகளுக்கு ஆணையிட்டார். ஆனால் தாம்பரம் மாநகராட்சி இன்னும் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்றும் நேற்று பெய்த மழையில் குண்டும் குழியும் இருப்பதே தெரியவில்லை. இதனால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். வரியை செலுத்திவிட்டு சகித்துக் கொண்டு இருப்பது மாநகராட்சிக்கு தெரியுமா? மேயர், துணை மேயர், மாநகராட்சி கமிஷனர் அவர்கள் மக்களுக்காக குறைந்தபட்சம் ஒரு கிலோ மீட்டர் நடந்து பார்த்து உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மூத்த சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். இதுபோன்ற மழை காலங்களில் சாலை விபத்துக்கள் நாளும் பெருகி வருகிறது. எனவே மோசமான சாலைகளை சரி செய்ய வேண்டும் என்று பல போராட்டங்கள் நடத்தி உருப்படியாக எந்த சாலையையும் இதுவரை போடப்படவில்லை. குண்டும் குழியும் நிலவுகிறது. எனவே தாம்பரம் மாநகராட்சியின் அலட்சிய போக்கை கண்டித்து மூத்த சமூக ஆர்வலர்கள் இன்று காலை பத்து முப்பது மணிக்கு குரோம்பேட்டை ஒர்க் ஷாப் சாலை அருகே கோஷம் எழுப்பி கோரிக்கை முழக்கம் செய்தார்கள்.
வரியை மட்டும் வாங்குற,
வரியை மட்டும் வாங்குற.
கேக்குதா கேக்குதா எங்க குரல் கேக்குதா?
கேக்குதா கேக்குதா? எங்க குரல் கேக்குதா?
கோட்டையிலே கேக்குதா?
கோட்டையிலே கேக்குதா?
முதல்வரின் ஆணை என்ன ஆச்சு?
முதல்வர் ஆணை என்ன ஆச்சு?
முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன ஆச்சு?
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு?
முதல்வரின்
போட்டு கொடு, போட்டு கொடு.
தரமான சாலையை போட்டு கொடு, போட்டு கொடு, தூண்டாதே, தூண்டாதே, ஓவராக தூண்டாதே.
தரமான சாலையை போட்டு கொடு, போட்டு கொடு. தூண்டாதே, தூண்டாதே. ஓவரால தூண்டாதே.